ஹாய் ஃப்ரெண்ட், டுடே எபிசோட்ல அஞ்சலி வந்து கனவு காண்றாங்க. முத்தழகு வந்து அவங்களுக்கு எல்லா சேவையும் செய்யற மாதிரி, தலையை தவுட்டி விடுற மாதிரி, சாம்பிராணி அவங்க தலைக்கு போட்டு விடுற மாதிரி, ரஜினாவோட காலை வந்து புடிச்சு விடுற மாதிரி, பூமி வந்து அவங்க கிட்ட ரொம்ப பாசமா நடந்துக்கிற மாதிரி நினைச்சு பார்த்து சிரிக்கிறாங்க. பூமி வந்து முத்தழகு கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ரஜினா வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, உன்னை வந்து கஷ்டப்படுத்திட்டே தான் இருப்பாங்க, நீ அவங்க கிட்ட போகாத, கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு வந்து சொல்றாங்க, பெரியத்த சின்னத்தை அமுதன் ஸ்வேதா என்னை ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறாங்க, ஒன்னு ஒண்ணு எனக்காக பார்த்து பார்த்து செய்யறாங்க, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகோட ஃப்ரெண்ட் வந்து கால் பண்றாங்க, வா நம்ம போட்டோ எடுக்க போலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நம்ம என்ன ஸ்கூல் பசங்களா போட்டோ எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப நீ பிரெக்னெண்டா இருக்க, பூ முடிச்சு போட்டோ எடுப்போம் உங்க அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கும் ஆசையா தான் இருக்கு, ஆனா எனக்கு இப்ப மைண்ட் செட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது பூமி வந்து கேட்டுடுறாரு. ரஜினா வந்து பூமியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட பேசுறாங்க. என் பொண்ணை வந்து ஆடு கட்டி போட்டிருக்கமே ஒரு ரூம்ல லாக் பண்ணி வச்சிருக்கீங்க, அவளுக்கு இந்த வீட்டுல ஒரு மரியாதை கிடையாது, அவளுக்கு ஒரு உரிமை கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. Thank you.